ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அருமையான மேட்ச்சு, மும்பை டெல்லியோட மேட்ச்சு, சூப்பரான மேட்ச்சு. ஸோ இந்த ஒரு மேட்ச்சில் தான் நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ண மாதிரியே ஒரு பிளான் நடந்துச்சு. ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் ஹாப்பி தான். ஸோ இந்த மேட்ச்லேயாவது இப்படி ஆச்சு அப்படின்றதுக்காக நமக்கு கொஞ்சம் ஹாப்பி, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ என்னென்னா, மும்பையில் 6.8 இருக்கும்போது நம்ம 500 உள்ள ட்ரேட் பண்ணோம். அப்போது அதனோட ப்ராஃபிட் அமௌண்ட்டு 2900 காமிச்சது. அதுக்கப்புறம் மும்பையோட ப்ரைஸ் வந்து 2.74க்கு இப்போ குறைஞ்சிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அந்த லைவாக நீங்கள் பார்க்குறதுலே தெரியும் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு. டெல்லியோட ப்ரைஸ் வந்து 1.56க்கு போயிருச்சு. ஸோ கூடிருச்சு அதோட ப்ரைஸ். இதுக்கு முன்னாடி 1.08ல் இருந்து. ஸோ இப்போ கூடவும் நமக்கு இப்போ நம்ம புக் செட் பண்ணணும் இல்லையா, ஏன்னா போட்ட ப்ரைஸ்லேருந்து குறையுது. ஸோ புக் செட் பண்ண போகிறோம். இப்போ 1.58ல் நான் ப்ளேஸ் பெட்டு கொடுக்குறேன். ப்ளேஸ் பெட்டு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், 1.57ல் பிரித்து போட்டேன் அப்படின்னா 700 700 சம்திங் அமௌண்ட் வர்ற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா அது நல்ல அமௌண்ட் தான். 700 அப்படின்றது ஒரு நல்ல அமௌண்ட் தான். ஸோ அதில் என்ன ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை நமக்கு. ஸோ அந்த அமௌண்ட்டே போதும் அப்படின்னு சொல்லி நான் ப்ளேஸ் பெட்டு கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்கள், 1.57ல் ப்ளேஸ் பெட் ஆகுது. ஸோ இந்த அமௌண்ட்டு நமக்கு கண்டிப்பாக யார் தோத்தாலும் ஜெயிச்சாலும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் நம்மளோட எய்மு. எவன் தோத்தாலும் ஜெயிச்சாலும் நமக்கு ஒரு அமௌண்ட் வரணும். அதுக்கப்புறம் என்ன வேணால் மேட்ச் ஆகிட்டு போட்டோம், யாரும் என்னமும் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்றது தான் நம்மளோட எண்ணம். ஓகே, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோ.